MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு திமுக தேர்தல் பணிக்குழு செயலாளர் திரு Ela Pugazhendhi இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்க.
சார், சமீபத்துல அண்ணாமலை அவர்கள் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுடைய செல்வாக்கு இல்லாம ஒரு இடத்துல போய் செக்யூரிட்டி வேலையில சேர்ந்துட்டா நான் அரசியலே விட்டுறேன் என்று சொல்றாரே, அதை எப்படி பாக்குறீங்க?
அண்ணாமலை என்ற ஒரு நபர் அரசியலை பொறுத்த வரைக்கும் இன்னும் எல்கேஜில கூட சேர்க்கல. அந்த காலத்து அட்டை கிளாஸ், ஒண்ணுமே தெரியாத உருப்படாத ஒரு நபர். தான் படித்த படிப்பை கூட பாதியிலேயே விட்டுட்டு, வேலையை பாதியிலேயே விட்டுட்டு எதுக்காக அரசியலுக்கு வர? பணம் சம்பாதிக்க, கொள்ளையடிக்க. எதுக்காக பிஜேபிக்கு போற? அதன் மூலமாக என்னென்ன சம்பாதிக்கலாம், எப்படி எப்படி பதவி விளம்பரம் தேடலான்னு ஒரு மலிவான ஒரு நபர். அந்த நபரு எங்களுடைய இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின். அவரை பற்றி பேசுகிற தகுதி கூட இந்த அண்ணாமலைக்கு கிடையாது. 420 மலைன்னு பேர் வாங்கின ஆளு. காரணம் என்ன தெரியுமா? உதயநிதியினுடைய கருத்தாழம் மிக்க பதில்கள்ல ஒன்னையாவது இந்த அண்ணாமலைக்கு சொல்ல தெரியுமா? அண்ணாமலை யாரு? நான் 20,000 புத்தகம் படிச்சவன். உன்னை யாராவது கேட்டுக்கிட்டு இருக்காங்களா? அவ்வளவு புத்தகத்தை படிச்சு கிழிச்சிட்டியா? நான் அதை படிச்சவன். மராட்டியத்தினுடைய மாவீரன் சிவாஜி 1967 சென்னைக்கு வந்தார். இதெல்லாம் அண்ணாமலையினுடைய வார்த்தைகள். அண்ணாமலைக்கு எதுவுமே அனுபவமோ மற்றதோ அரசியலோ எந்த வரலாறும் தெரியாது. இன்னைக்கு கேள்வி கேட்டா அதுக்கு ஏதாவது பதில் சொல்லணுன்ற ஒரு கட்டாயத்துல வாய்க்கு வந்ததை உளறிக்கிட்டு இருக்கிற அண்ணாமலையினுடைய இந்த பதில் என்பது, நான் மறுபடியும் சொல்றேன், எங்களுடைய அன்பிற்குரிய எனது பாசத்திற்குரிய தம்பி உதயாவை பேசக்கூடிய தகுதியோ அருகதையோ கொஞ்சம் கூட இல்லாத அண்ணாமலையினுடைய பேச்சு என்பது அலட்சியப்படுத்தப்பட வேண்டும், ஒதுக்கி வைக்க வேண்டும். தமிழ்நாடு அப்படித்தான் அண்ணாமலைக்கு சரியான பாடத்தை புகட்டப் போகிறது.
அண்ணாமலை அவர்கள் உதயநிதி வந்து எனக்கு ஒரு ஈக்குவலான தலைவனே கிடையாது அப்படிங்கிற அளவுக்கு பேசுறாரு. அவ்வளவு பெரிய தலைவரா உயர்ந்துட்டாரா அண்ணாமலை?
எப்படிமா அண்ணாமலை உளர்றதுக்கு நான் ஏற்கனவே ஏன் சொன்னேன்னா, இப்ப எங்களுடைய உதயா அவர்கள் ஒரு இடத்துல கூட்டத்துக்கு போறாருன்னா லட்சக்கணக்கான பேர் திரளுகிறார்கள். உதயாவினுடைய செல்வாக்கு, செல்வாக்குனா மக்களிடம் அவருக்கு ஏற்பட்டிருக்கிற அந்த செல்வாக்கு, அந்த வரவேற்பு. இன்றைக்கு அவர் அமைச்சராக இருந்து இளைஞர்களுக்கு எதிர்காலத்திற்கு வாழ்ப்பதற்கான வழிகாட்டியாக வளமான சட்டமும் திட்டமும் கொண்டு வந்து கொண்டிருக்கிற அவர்கிட்ட போய் அவருடைய கால் செருப்புக்கு கூட சம்பந்தம் இணை இல்லாத சமம் இல்லாத இந்த அண்ணாமலை எதை வேணாலும் பேசலாம். அண்ணாமலை நான் இப்போ ஒன்னே ஒண்ணு சொல்றேன், அண்ணாமலை தனியா ரோட்ல எங்கேயாவது நடந்து போக சொல்லுங்க, திரும்பி கூட யாரும் பார்க்க மாட்டான்.
எங்க போனாலும் ஆள் கூட அடையாளம் தெரியாது. ஒண்ணு தமிழ்நாட்டுக்கு எந்த விதத்திலையுமே தொடர்பே இல்லாத மாதிரி தன் வாழ்க்கையை மாத்தி கொண்ட ஒரு ஆளு. திடீர்னு நம்ம கடத்தெருல ஒரு ஊர்ல ஒரு காரை விட்டு இறங்கி அண்ணாமலை போனா யாரும் வேடிக்கை பார்க்க அவர் பாட்டும் போகலாம் வரலாம். ஆனா எங்க உதயா எங்கு போய் நின்றாலும் கூட உடனடியாக பல ஆயிரம் பேர் கூடி நிற்கின்ற அளவிற்கு மக்களின் ஆதரவை மகத்தான நிலையில் பெற்றிருக்கிற அவரை போய் இந்த அண்ணாமலை பேசினா என்னத்தை நம்ம சொல்றது? ஒரு காமெடி பீஸாக அண்ணாமலை தெரியறத நம்ம அதுக்கு மேல ஒண்ணும் சொல்றதுக்கு.
ரொம்ப தீவிரமா பிரச்சாரத்தில் ஈடுபட்டுட்டு இருக்கிறாங்களே சார் அண்ணாமலை, ஜெயிச்சிருவாருன்னு நினைக்கீங்களா? அங்க கள நிலவரம் எப்படி இருக்குது சார்?
அந்த கள நிலவரத்தை கேள்விப்பட்டது மட்டுமல்ல, அந்த பகுதிக்கே ஒரு முறை போய்விட்டு வந்தவன் காரணமாக உங்களுக்கு சொல்றேன், அண்ணாமலை மிகப்பெரிய அளவிற்கு தோல்வியை சந்திப்பார். அந்த ஆளு அங்க வாங்குற அடியை வாங்கின உடனே ஒரே ஓட்டம் ஓட போறாரு. அது நம்ம நடக்க போற நிகழ்ச்சி. இந்த 19ஆம் தேதி வரைக்கும் வாய்க்கு வந்ததை உளறிக்கிட்டு கிடக்கட்டும். ஆனால் மக்கள் அங்கே அண்ணாமலையை நம்பவும் தயாராக இல்லை, ஓட்டு போடவும் தயாராக. அதான் உண்மை நிலவரம்.
இன்னொரு பக்கம் தென் சென்னையில தமிழிசை சவுந்தரராஜன் நிக்கிறாங்க, அவங்க வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
தமிழ் இம்சை சவுந்தரராஜன் எல்லாரும் கூப்பிடுறாங்க. ஒழுங்கா ஆளுநரா நீ ஒரு இடத்துல வேலை செஞ்சிட்டு இருந்து, அதாவது ஆளுநரா ஒழுங்கா இல்ல, ஆளுநரா ஒழுங்கான வேலை ஒண்ணு இருந்தது. ஆனா அந்த வேலையையும் எல்லாருடைய விமர்சனத்திற்கும் உள்ளாக்குகின்ற அளவிற்கு வேலை பார்த்தாங்க. தெலுங்கானா நாங்க அந்த பக்கமே போறதில்லை. இங்க புதுச்சேரியில வந்து உட்காந்துக்க வேண்டியது. புதுச்சேரியிலேயே அங்கேயும் இருந்துகிட்டு வெளியில அரசியல்வாதி மாதிரி கண்ணா பின்னான்னு பேட்டி அடிக்க வேண்டியது, பேச வேண்டியது. மக்கள் மன்றத்துல போய் நின்றுகிட்டு உளறிட்டு அங்கங்க எதிர்ப்பு. புதுச்சேரியில ஏன் நிக்கல? நீங்க புதுச்சேரியினுடைய ஆளுநராக, பொறுப்பு ஆளுநராக இருந்தீங்கல்ல, தைரியமா புதுச்சேரியில நின்று இருக்கலாம்ல. புதுச்சேரியில நின்னா நம்ம தோல்வி அடைஞ்சிருவோம்னு நல்லா உனக்கு தெரிஞ்சுது. நாம வேற இடத்துல போய் நிக்கணும்னு பயந்து போய் தான் வேற இடம் கேட்டா அவன் என்ன பண்ணா, சென்னை தூக்கி கொடுத்துட்டாங்க. சென்னை திமுகவினுடைய கோட்டை கொத்தளங்களினுடைய தலைமை பீடம். அங்க தமிழிசை என்ன ஆக போகிறது என்பது முடிவு வரும்போது தெரியும். ஏன் இப்பவே கூட ஓட்டு கேட்டு போகின்ற பொழுதே மக்கள் திரும்பி கூட பார்க்கலையே பல இடங்கள்ல. தமிழிசைக்கு ஓட்டு போடக்கூடிய அளவிற்கு அந்த தொகுதி மக்கள் ஒன்றும் யாரும் வந்து விவரம் தெரியாதவர்கள் அல்ல. தமிழிசைக்கு உரிய பாடம் புகட்டப்படும். தமிழிசையுடைய மகனையே கொண்டு போனா கூட தமிழிசைக்கு எதிர்த்து தான் ஓட்டு போடுவார்னு உலகத்துல எல்லாரும் சொல்றாங்க. அந்த நிலையில இருக்க அவங்களுடைய தகுதி.
தாங்க தான் தமிழ்நாட்டிலேயே ரெண்டாவது பெரிய கட்சி அப்படிங்கிற ஒரு நினைப்புல அண்ணாமலை பேசிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. அது உண்மைங்களா சார்?
நினைப்புல பேசுறதுக்கெல்லாம் நாம ஒண்ணும் செய்ய முடியாது.
நினப்புல எல்லாம் நடக்கும்னு நினைச்சுக்கிட்டு கடைசியா குளத்திலேயே கிணத்திலேயே உழுந்து போய் சேர வேண்டியதுதான். எனக்கு அது தெரியும், எனக்கு இது தெரியும்னு பேசுன ஆட்கள்லாம் இன்னைக்கு அரசியல்ல என்ன ஆனாங்க? எங்களை போல யாருமே கிடையாது என்று பாரதிய ஜனதாவில் இதுக்கு முந்தி வந்தவங்களாம் இப்ப எங்க போனாங்க? இதே மாதிரிதான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. பிஜேபியில இங்க தமிழ்நாட்டுல தலைவர்கள் போட்டவங்களாம் இப்ப பேர் கூட மறந்து போச்சு, யாரையும் அடையாளம் தெரியல. பதவியில இருக்கும் பொழுது பெருசா விளம்பரப்படுத்துவாங்க, உன் பேச்சை கேட்பாங்க. அதுக்கு பிறகு அந்த பேச்சும் வராது, உன் படமும் வராது. அந்த அளவிற்கு பாசிச சக்தி என்பதை முதல்ல புரிஞ்சுக்கணும். பாஜக என்பது ஹிட்லரிசம். எப்படி ஹிட்லருடைய பார்வையில ஒரு தரப்பு மக்கள் வாழக்கூடாது என்று அவர்களுக்கு விஷவாயுவை செலுத்தி சாகடிச்சானோ அந்த ஹிட்லர், அதை மாதிரி ஒரு தரப்பு ஒரு சமூகத்தினுடைய மக்கள் தொடக்கூடாது, தீண்டாமை பார்க்கக்கூடாது, தீட்டு இவன் இங்க தொடக்கூடாது அங்க வரக்கூடாது என்பதை நம்பிக்கை கொண்ட பாரதிய ஜனதா. இன்னும் கேட்டீங்கன்னா இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்களை அழித்து விரட்ட வேண்டும் என்று RSS நாக்பூர்ல பேசலாம். அந்த RSS இன்னும் கேட்டீங்கன்னா தமிழசியாக இருக்கட்டும், இந்த 420 மேல அண்ணாமலையாக இருக்கட்டும், எல்லாருமே ஏன் எல் முருகன் ஆகட்டும், காஞ்சிபுரம் மடத்துக்கு போனா ஒரு இடத்துக்கு மேல விட மாட்டாங்க, அங்கேயே உட்கார வச்சிருவாங்க. உள்ள போனா தீட்டாயிடுமா, அத சந்தோஷத்தோட இருக்கு. அவன் தூக்கி எறியறத குனிஞ்சு கையில குனிஞ்சு காலை தொட்டு கும்பிட்டு காலை தொடக்கூட விட மாட்டான். காலை தொட்டா அது அவனுக்கு தீட்டாயிடும்னு இவனுங்களை வெளியே தருத்தலாம். இப்படி மானம் மரியாதை சூடு சொரணை எதுவுமே இல்லாமல் மனிதனை மனித மாக்களாக பார்க்கின்ற மிருகமாக பார்க்கக்கூடிய ஒரு கூட்டம் தான் பாரதிய ஜனதா என்ற பாசிசம். அது கட்சி அடிவ பணம் சம்பாதிக்கலாம், விளம்பரம் வரும்னு இவங்கெல்லாம் ஏறி அதுல உழறாங்களே தவிர அதனுடைய தலைமை என்பது நாக்பூர். நாக்பூர்ல இருக்கிறது எல்லாம் RSS. RSS எல்லாமே வர்ணாசிரமம், சனாதனம் போன்ற மிக கொடூரமான அமைப்பை சேர்ந்தது. மகளிரை எப்படி துன்புறுத்தணுமோ, எப்படி வாழ கூடாதோ அப்படி வாழணும் என்று சொல்வது சனாதனம். அதையெல்லாம் உடைச்சி தூளாக்கினார் தந்தை பெரியார், அண்ணன் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள். இப்படிப்பட்ட முற்போக்கு தலைவர்கள் இந்தியாவுல வந்து எல்லாம் செஞ்சது இவனுங்களுக்கு பிடிக்கல. இப்ப மறுபடியும் யார் யாரையோ வச்சு ஓட்டு கேட்டு திரும்பவும் ஆட்சிக்கு வந்து விடுவோமேயானால் அந்த நிலையை கொண்டு வர வேண்டும் என்று அலைந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவேதான் இந்த முறை நடக்கிற தேர்தல் என்பது சாதாரண அரசியல் பாகுபாடு மாறுபாடுக்காக நடக்கிற தேர்தல் அல்ல. இந்தியாவின் இறையாண்மை காப்பது மட்டுமல்ல, நம்முடைய வாழ்க்கையை, நம்முடைய மான மரியாதையையும், நம்முடைய வாரிசுகள் குழந்தை குட்டிகளின் எதிர்காலத்தையும் பாதுகாக்கின்ற ஒரு தேர்தல் இந்த தேர்தல். அதுல நம்ம கையில இருக்கிற உரிமை வாக்களிக்கிற உரிமை. ஆகவே எல்லோரையும் அடிமைப்படுத்த துடித்து கொண்டிருக்கிற பாரதிய ஜனதா கூட்டத்தை விரட்டி அடிக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்குது. அந்த கடமையை நம்ம செஞ்சாதான் இப்ப நீங்க கேட்ட கேள்விக்கு ஒழுங்கான பதிலாக இருக்கும்.
களம் திமுக அதிமுக அப்படிதான் இருக்கா, இல்லைன்னா திமுக பாஜக அப்படின்னு மாற்றி இருக்குதுங்களா சார்?
பாஜகவிற்கு இங்கு எந்த விதத்திலேயும் இரண்டாவது இடம் இந்த போட்டிக்கு வர்றதே முடியாது.
அவர்கள் ஆசைப்படுகிறார்கள், தோற்றாலும் நாங்கள் ரெண்டாவது இருப்போம் அப்படின்னு. இந்த ரெண்டாவது இடத்துக்கு வர்றதுக்காக இந்த எடப்பாடிக்கும் இவங்களுக்கும் போட்டி இருக்கும். ஆனால் எந்த காலத்திலும் பாரதிய ஜனதா என்ற கட்சி ஒரு அமைப்பை தமிழ்நாட்டில் நேரடி மோதலுக்கு கொண்டு வருவதற்கு தமிழ்நாட்டு மக்கள் விடமாட்டார்கள். பாரதிய ஜனதா என்பது தமிழர்களால் ஒதுக்கி வைக்கப்பட்ட ஒன்று. ஆனா இன்னைக்கு கூட்டணியை போட்டுக்கிட்டு கோடிக்கணக்கில் பணத்தை வாரி குத்துக்கிட்டு இப்ப பாஜகவினுடைய வேட்பாளர் ஒருத்தருடைய நிறுவனத்திலிருந்து வந்த பணத்தெல்லாம் இப்ப பிடிச்சாங்கல்ல, இன்னைக்கு பல கோடி கட்டு கட்டா. இதெல்லாம் என்னத்தை காட்டுது? தமிழ்நாடு முழுவதும் போதை பொருட்களை பழக்கமாக்கி போதை வஸ்துக்களை பரப்பி விடுறது குஜராத்ல இருக்கிற முந்த்ரா துறைமுகத்திலிருந்து போதை கடத்தல செய்கிற பாரதிய ஜனதா கூட்டம் தமிழ்நாட்டுல போதை ஆக்கணுமா? அதே மாதிரி தமிழ்நாட்டுல இன்னைக்கு பல கோடி ரூபாய் பணத்தை அனுப்பி இங்கே நம்ம ஓட்டை மாத்திடணும்னு சொல்லி அவங்க பித்தலாட்டம் செய்வது வெளிப்படையே தெரிய வந்துடுச்சு. இன்னைக்கு கூட காவல்துறையின் மூலமாக மாட்டியிருக்காங்க. எதுக்கு இதையெல்லாம் சொல்றோம்னா, பாரதிய ஜனதா இந்த செகண்ட் பிளேஸுக்கு வரணுன்றதுக்காக 1000 கோடி கொட்டுவான், எல்லாம் செய்வான். ஆனா தமிழ்நாட்டு மக்கள் அந்த இடத்திற்கு பாரதிய ஜனதா விட மாட்டார். திமுகவுக்கு அடுத்து காங்கிரஸ், இதுதான் ஆண்டாண்டு காலமாக தமிழ்நாட்டுல இருந்துகிட்டு இருக்கு. அதற்கு நடுவுல எம்ஜிஆர், மக்கள் திலகம் எம்ஜிஆர் இருந்த காரணத்தினால அதிமுக திமுகவுக்கு அடுத்து இருந்தது. அந்த பெயரிலேயே கொஞ்ச நாள் தொடர்ந்தது. இப்ப அது ரெண்டா உடைஞ்சு கிடக்கலாம். ஆனால் பாரதிய ஜனதா செகண்ட் என்பது தப்பு.
திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மோடியை எதிர்க்காமலேயே பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இது எடுபடும்னு நீங்க நினைக்கிறீங்களா சார்?
ஆமா, எடப்பாடி ஏன் மோடி எதிர்க்க முடியும்? ஏன் எதிர்க்கணும்? அவ எதுக்காக நிறுத்திருக்காங்க? எதுக்காக கூட்டணி வேணான்னு வெளியில நிறுத்திருக்காங்க? பணமும் கொடுத்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் சில ஆலோசனைகளையும் தந்திருக்காங்க. என்ன தெரியுமில்ல, எங்க கூட நீ சேர்ந்தினா உனக்கு பொதுவாக வரக்கூடிய ஓட்டு வராம போயிடும், அது திமுகவுக்கு போயிடும். சிறுபான்மையின மக்கள் ஒட்டுமொத்தமாக திமுகவுக்கு போட்டுருவாங்க. எங்களை ஏற்றுக்கொள்ளாத தமிழ்நாட்டு மக்கள் பெரும்பாலும் எல்லாம் திமுகவுக்கு தான் போடுவாங்க. அந்த ஓட்டு வங்கியை குறைக்கணும், அதை வந்து கெடுக்கணும். நீ எங்களை எதிர்த்துக்கிட்டு தனியாக நின்று உன் ஓட்டை நீ வாங்கு, நீ வாங்கினீன்னா அது எங்களுக்கு நல்லதுக்கு பயன்படும் என்று திட்டம் போட்டு தமிழ்நாட்டிலே இருக்கிற பிஜேபி எதிர்ப்பு ஓட்டுக்களை பிரிக்க வேண்டும் என்று திட்டமிட்டு எடப்பாடியை வெளியில நிறுத்திருக்காங்க. அவ்வளவுதான். எடப்பாடிக்கு எத்தனாயிரம் கோடி கொடுத்திருக்காங்கன்னு நமக்கு தெரியாது. அது ஏதோ ஒரு கோடி, ஆயிரக்கணக்கான கோடி, அது எத்தனை ஆயிரம் நமக்கு தெரியாது.
அவ்வளவு வாங்கிட்டு எப்படிமா திட்டுவாரு? எப்படி நம்ம நரேந்திர மோடி விமர்சனம் பண்ணுவாரு? அதெல்லாம் பண்ண மாட்டார். பேருக்கு பேசுவார், எங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு கேட்பார். அதற்கு காரணம் பிஜேபிக்கு எதிரான ஓட்டுகளை பிரிப்பதுதான் அவர் வேலை. அதனால அது கள்ள உறவுன்னு எங்க தலைவர் சொன்னது உண்மை.
கூட்டணியை விட்டு வெளியேறி விட்டாலும் எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன தயக்கம் சார் பாஜகவை எதிர்க்கிறதுல?
நான் இப்பதான் சொன்னேன் இந்த கேள்விக்கு பதில். ஆயிரக்கணக்கான கோடியை வாங்கிட்டு எப்படி திட்டுவாரு? அவர் ஏன் திட்டணும்? அவருடைய நோக்கம் என்ன? ஓட்டை பிரிக்கணும், அவ்வளவுதான்.
தேர்தல் பிரச்சாரத்தில் முதல்வர் மு.க. ஸ்டாலினுக்கு எப்படி இருக்குது சார் வரவேற்பு?
நாங்க நேற்றைக்கு கூட மாண்புமிகு முதல்வர் அவர்களோடு சிதம்பரம் கூட்டத்துல பங்கேற்றோம். பல்லாயிரக்கணக்கான லட்சம் பேருக்கு மேல வந்திருக்காங்க. இன்னும் கூட கேட்டீங்கன்னா தேர்தல் பிரச்சாரம் என்ற கூட்டம் என்பது சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் எழுச்சி தமிழர் சகோதரர் தொல் திருமாவளவன் அவர்களுக்காக முதல்வர் அங்க பேசுறார். அதற்கு முதல் நாள் விழுப்புரத்துல கடலூர் வேட்பாளர் டாக்டர் விஷ்ணு பிரசாத்துக்கும் இன்னும் அந்த தொகுதியைச் சேர்ந்த விழுப்புரம் தொகுதியைச் சேர்ந்த வேட்பாளருக்கும் பேசுகிறார். ஆக அப்படி பேசுகின்ற பொழுது லட்சக்கணக்கிலே ரெண்டு ஊர்லயும் திரண்டிருக்காங்க. அதை விட இன்னொன்னு என்ன தெரியுமா, கூட்டத்துக்கு மட்டுமல்ல, முதல்வர் புறப்பட்டு போனார்னா வெளியில ஒண்ணும் விளம்பரம் இல்லாம யாருக்கும் தெரியாது. அவர் வேகமாக போய் நிகழ்ச்சிக்கு போகணும் போனாலும் கூட வருகிறார் என்ற ஒரு சின்ன தகவல்ல ஆயிரக்கணக்கான மக்கள் அவரை வரவேற்க கூடியிருக்காங்க. குறிப்பாக தாய்மார், பெண்கள், கல்லூரி மாணவ மாணவியர்கள் எல்லாம் முதல்வருக்கு நன்றி சொல்லும் போது, அண்ணனாக எங்களுக்கு செய்றீங்க, எங்களுக்கு தகப்பனாக எங்கள் குடும்பத்தை காப்பாத்துறீங்க, எங்களையெல்லாம் பாதுகாவலராக இருக்கிற உங்களுக்கு நாங்க நன்றி சொல்றோம். இன்றைக்கு உரிமை தொகை 1000 ரூபாய் தருவதும் மகளிருக்கு, ஏழை எளிய பரிதாபத்திற்குரிய மகளிர் குடும்பத்தில் அது கல்வி தர உதவுகிறது. அதை போலத்தான் அடுத்ததாக காலை உணவு திட்டம் எல்லார் வீட்டுக்கும் மகிழ்ச்சியை தருது. அதை போல பெண்களுக்கு பேருந்திலே கட்டணம் இல்லாமல் அளிப்பது என்பது இன்னமும் மகிழ்ச்சியை தருகிறது. மேற்படிப்பிற்கு அரசு பள்ளி மாணவிகளுக்கும் மாணவர்களுக்கும் 1000 ரூபாய். இதெல்லாம் நினைச்சு கூட பார்க்க முடியாது இந்தியாவில வேறு எந்த முதல்வராலும். நம்முடைய முதல்வர் தான் செஞ்சிருக்காரு. அதுக்கெல்லாம் நன்றி தெரிவிக்கிற விதமாக மகளிர் எங்கு போயிலும் அவரை வரவேற்கிறார்கள். ஆகவேதான் சொல்றோம், உரிமையாக இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பிற்கு அயல் நாட்டில் சென்று கம்பெனிகளின் மூலமாக பல ஆயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பிற்கு ஒப்பந்தம் போட்ட ஒரே முதலமைச்சர். அது இளைஞர்கள், படிக்கின்ற மாணவர்கள், இன்னும் உள்ள பல்வேறு தரப்பை சார்ந்த அனைத்து சமூக மக்களுக்கும் நல்லதை செய்து கொண்டிருக்கிற முதல்வருக்கு மகத்தான ஆதரவு இந்த தேர்தலிலே தமிழ்நாட்டு மக்கள் அளிக்க போகிறார்கள். அதை நாம பார்க்க போறோம். உண்மை அதுதான்.
வட மாநிலங்கள்ல பாஜகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவு ஏற்பட்டிருக்குன்னு சொல்றாங்களே, அது உண்மைங்களா சார்?
வட மாநிலங்கள்ல இருக்கிறவங்களை இதுவரைக்கும் ஏமாத்தியாச்சு.
ராமன் பேரை சொல்லி, அந்த பேரை சொல்லி, இந்த பேரை சொல்லி. ஆனா ராமன் கோயில் கட்டி திறப்பு விழா நடத்துறதே ராமர் சிலைன்னு ஒரு பொம்மையை உள்ள வச்சாங்க. அத கொஞ்சம் மாத்தி மோடி சிலையை கூட வச்சுதாலும் வச்சிருப்பானுங்க அப்படின்னு கூட எல்லாரும் பேசுறாங்க. என்ன நம்பிக்கை உள்ள மக்கள், பக்தர்களுக்கு கூட என்ன வருத்தம்? ஏன் பல பேர் அதுக்கு அந்த திருவிழா போல? கட்டுமானத்தை முடிக்காமல் பாதியிலேயே ராமர் கோயிலை ஏன் திறந்த? சாஸ்திர சம்பிரதாயப்படி இவர்களுடைய நம்பிக்கையில் இருக்கிற ஆன்மீக விதிகளின்படி அது மிகப்பெரிய பாவம் அப்படின்னு அவங்களே சொல்றாங்க. மடங்களை சேர்ந்தவர்கள்லாம் சொல்றாங்க, இந்த பாவத்தை செஞ்சுட்டு ஏன் இப்படி பண்ற அப்படின்னு மோடியை சொல்றாங்க. பாதியிலேயே கட்டுமானம் முடியாமல் கோயிலை திறந்ததை வட மாநிலத்திலே இருக்கிற ராம பக்தர்கள் எல்லோரும் எதிர்க்கிறார்கள். மடத்தை சேர்ந்த அத்துணை பேரும் எதிர்க்கிறார்கள். ஓட்டு வாங்க வேண்டும் என்பதற்காக இப்படி நீ திட்டமிட்டு செய்வதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று குரல்கள் வந்துட்டன. ஆக அவர்களுடைய ஒரே நம்பிக்கை மத நம்பிக்கை, அதுவும் போயிடுச்சு. அந்த நம்பிக்கையை மக்கள் வந்து இனிமே ஏமாற தயாரா இல்லை அப்படின்னு ஆயிட்டாங்க. பெண்களுக்கான திட்டங்களை எல்லாம் குறைச்சி நாசமாக்கி அந்த மகளிர் உத்தமர் காந்தியடிகள் பெயர்ல இருக்கிற திட்டத்துல பணத்தையும் குறைச்சி நாளையும் குறைச்சி அநியாயம் பண்ணிட்டாங்க. அதையெல்லாம் இப்ப மக்கள் கேள்வி கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. இவருடைய பொய், இவருடைய பேச்சு, எதையுமே செய்யாமல் நடிப்பு, நாடகம், இதை யாரும் கேட்கல. இதுவரையில ஏன் மணிப்பூர் பக்கம் போல மகளிரை நிர்வாணமாக்கி அங்கு இழிவுபடுத்தியதை ஏன் தடுக்கல, கேட்கல? உன் கட்சிக்காரன் தானே, ஏன் பேசலன்னு வட மாநிலத்துல வந்துடுச்சு. ராஜஸ்தானாக இருந்தாலும் ஏன் யூபிலேயே ஆக்சிஜன் சிலிண்டர் கொடுக்கறதுக்கு வக்கு இல்லாத யூபி பாஜக கவர்மெண்டா 130க்கு மேற்பட்ட குழந்தைகள் செத்து போனதை மக்கள் யாரும் மறந்தில்லை. 3 விவசாய சட்டங்களை நூற்றுக்கணக்கான பேர், ஏன் கிட்டத்தட்ட 350 360 பேர் செத்து போனார்கள் ஒரு போராட்டத்துல, விவசாய போராட்டத்துல. ஒரு வருஷம் திரும்பி கூட மோடி பார்க்கல. ஆக பஞ்சாப்ல விவசாயிகள் எதிர்ப்பு என்றெல்லாம் இந்த நிலைமை வந்துகிட்டு இருக்கு. அதனாலதான் வட மாநிலங்கள்ல மக்கள் மனம் மாறி இந்திய கூட்டணியை ஆதரிக்கின்ற அந்த உணர்வு வந்திருக்கிறார்கள் என்பது தெளிவாக தெரிகிறது. அது இப்ப பத்திரிகைகளினுடைய கருத்து கணிப்பின் மூலமாக வெளிப்படையாக வருகிறது.
நீங்க உறுதியாக நம்புறீங்களா சார் மோடி ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பிடலாம் என்று?
உறுதியாக நம்புவது மட்டுமல்ல, இனிமேல் இந்திய துணைக்கண்டத்தில் பாரதிய ஜனதா என்ற தீய சக்திக்கு எந்த மக்களும் என்றைக்கும் இடம் தரப் போவதில்லை என்பதற்கு இந்த தேர்தல் முடிவு சரியான சான்றாக அமையப் போகிறது.
மெஜாரிட்டியே கிடைக்கலனாலும் மோடி எப்படியும் ஆட்சிக்கு வந்துருவாரு அப்படின்னு கூட சொல்றாங்களே, அதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்களா சார்?
அவங்க கிட்டத்தட்ட வந்து 2000 3000 கோடி ஒதுக்கி வச்சிருக்காங்களாம். யார் வந்தாலும் எம்பிக்களை விலைக்கு வாங்கிடலாம், யார் வந்தாலும் அந்த இதை மாத்திடலாம் அப்படின்னு பிளான் பண்ணி வச்சிருக்காங்களாம். இந்த முறை இவன் எத்தனை ஆயிரத்தை கொட்டினாலும் மாறுவதற்கு யாரும் தயாராக இருக்க மாட்டார்கள் என்பதையும் மற்ற கட்சி தலைவர்களும் இவங்களுடைய பித்தலாட்டத்தை சந்திப்பதற்கு தயாராக இருக்கிறார்.
இந்தியாவின் ஜனநாயகம் குறித்து உலக நாடுகள் கவலை தெரிவிச்சிருக்காங்க, அதை கவனிச்சீங்களா சார்?
ஆமா, உலக நாடுகள் வந்து அமெரிக்காவாக இருந்தாலும் கனடாவாக இருந்தாலும் இங்கிலாந்தாக இருந்தாலும் இவர்கள் ஒரு கட்டத்தை மீறி ஒவ்வொன்றும் செய்வது. இப்ப வெளியுறவு கொள்கைகளை இவர்கள் செய்திருக்கிற பாடுபட்ட தனங்கள், இங்க குடியுரிமை சட்டத்தை கொண்டு வந்து உலகத்துக்கே இவர்கள் தங்களை கேவலப்படுத்தி கொண்டது. இன்னும் இவர்கள் கொண்டு வருகின்ற ஒவ்வொரு சட்டத்தினுடைய நிலைப்பாடுகளும் எவ்வளவு மோசமாக இருக்கு என்பதை உலகம் பார்க்குது. பத்திரிகையாளர்கள், இன்னும் உள்ள பல்வேறு சமூகத்தைச் சேர்ந்த அமைப்பாளர்கள் எல்லாரும் பாதிக்கப்படுறாங்க. ஆகவே உலகத்தின் பார்வையில மனிதநேய கருத்துக்களை சொல்லும் போது இவர்களுக்கு அது வலிக்குது. உலகம் அதனால் எல்லா அரசுகளும் இந்திய துணைக்கண்டத்தின் செயல்பாட்டை கண்டிக்கிறது. அது பார்க்கின்ற பொழுது உண்மையிலேயே மோடியினுடைய ஆட்சி என்பது தலைகுனிய வைக்கின்ற ஆட்சியாக இருக்கு.
நிறைவாக தமிழ்நாட்டிலும் அகில இந்திய அளவிலும் இந்தியா கூட்டணி எத்தனை இடங்களை பெறும் என்று நீங்க கணிக்கிறீங்க சார்?
என்னுடைய அதாவது கணிப்பு என்பது யூகங்களின் அடிப்படை. நாம வந்து மற்றவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்க, அவங்க சொன்னாங்க என்ற கணிப்பு என்பது வேறு. ஆனால் பல்வேறு கணிப்புகளை எல்லாம் பார்த்து இணைத்து நம்முடைய கருத்துக்களை செய்கின்ற பொழுது இந்திய துணைக்கண்டத்தின் பிரைம் மினிஸ்டராக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிற மிஸ்டர் நரேந்திர மோடி ஓய்வு பெற்ற அலுவலர்கள், அரசு அலுவலர்களை கொண்டு ஒரு குழு அமைச்சு அந்த குழு ஒரு கருத்து கணிப்பை எடுத்திருக்கு. அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். இப்ப ஏன் ஒரு பயம் வந்து அந்த கருத்து கணிப்பில் வந்த முடிவு என்ன தெரியுமா? 100% மோடி கவர்மெண்ட் கிடையாது. யாரு அவங்க அமைச்ச அந்த குழுவின் கருத்து கணிப்பிலேயே இந்திய கூட்டணிக்கு மிகப்பெரிய வெற்றி காத்திருக்கிறது என்று அந்த கருத்து கணிப்பு வந்திருக்கிறது. அதுவே என்னுடைய கணிப்பு.
Thank you sir. எங்களோடு இணைந்திருந்து உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி.
அனைவருக்கும் வணக்கம்.